உங்கள் வீட்டில் நடைபெறும் அனைத்து சுப நிகழ்ச்சிகளுக்கும் சிறந்த முறையில் பிரிண்டிங் செய்து தரப்படும். சாய் பிரிண்டர்ஸ், ஊத்துக்கோட்டை, திருவள்ளூர் ரோட்.
திரும்ப பெறு, திரும்ப பெறு, திணிக்காதே, திணிக்காதே, திணிக்காதே. இந்திய சமஸ்கிருதத்தை திணிக்காதே.
வழக்கறிஞர்கள் ஒன்றிய அரசை கண்டித்து நீதிமன்ற புறக்கணிப்பு ஆர்ப்பாட்டம். ஒன்றிய அரசின் தன்னிச்சையான போக்கை கண்டித்து குற்றவியல் நடைமுறை சட்டத்தை இந்தியிலும் சமஸ்கிருதத்திலும் மாற்றி சட்டம் இயற்றியதை கண்டித்து வழக்கறிஞர்கள் தமிழகம் முழுவதும் நீதிமன்ற புறக்கணிப்பு போராட்டம் நடத்தி வருகிறார்கள். அதன் அடிப்படையில் திருவள்ளூர் மாவட்டம் ஊத்துக்கோட்டையில் உள்ள நீதிமன்ற வளாக எதிரில் வழக்கறிஞர்கள் சங்கத் தலைவர் ஏ. வேல்முருகன், செயலாளர் ஜே. கவிபாரதி, பொருளாளர் நரசிம்மன், முன்னாள் செயலாளர் மகேந்திரன் தலைமையில் அனைவரும் ஒன்றிய அரசுக்கு எதிராக கோஷங்களை எழுப்பி தங்கள் கண்டனங்களை தெரிவித்தனர். இதில் மூத்த வழக்கறிஞர்கள் கே. வெற்றித்தமிழன், பாலசுப்ரமணி, இளங்கோவன், ரமேஷ், வாசுதேவன் மற்றும் இளம் வழக்கறிஞர்கள் புருஷோத்தமன், எபினேசன், சுகுமார், இளங்கோவன், டில்லிபாபு, தங்கபாண்டி, சிவக்குமார், சார்லி கலந்து கொண்டு ஒன்றிய அரசுக்கு எதிராக கோஷங்களை எழுப்பி தங்களது கண்டனங்களை தெரிவித்தனர். அக்ஷய பாத்திரம் செய்திகளுக்காக துரை பன்னீர்செல்வம்.
புகுத்தாதே, புகுத்தாதே, இந்திய சமஸ்கிருதத்தை புகுத்தாதே. விடமாட்டோம், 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 விடமாட்டோம். முப்பெரும் சட்டத்தை திரும்ப பெறும் வரை விடமாட்டோம்.
மேலும் உண்மை செய்திகளுக்கு நமது அக்ஷய பாத்திரம் செய்தி சேனலை இப்போவே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.